வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்வீட் வைப்ஸில் என்ன பார்க்க போகிறோன்னா ரிப்பன் பக்கோடா பண்ண போகிறோம். இதுக்கு நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, கடல மாவு இப்போ மூணு பங்குனாக்க ஒரு பங்கு அரிசி மாவு. இப்போ மூணு கப்பு கடல மாவுனா ஒரு பங்கு அரிசி மாவு. இதில் வந்து தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், உப்பு, பெருங்காயப்பொடி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ரிப்பன் பக்கோடாவுக்கு நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். முதல்ல இதில் கடல மாவு அரிசி மாவு போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் சுட்டுன்ருக்கு, எண்ணெய் சுட பண்ணிகிட்ருக்கேன். இந்த எண்ணெய் சுட்ட முன்னே இந்த எண்ணெய் ஒரு கரண்டி இதில் ஊற்றின்ட்டு மாவு வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவு பிசைஞ்சிக்கலாம். புழியிற பதத்துக்கு மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு ஃபைனல் டச்சுக்கு இன்னும் ஒரு அரைக்கரண்டி கொஞ்சமாக ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம், போதும். டைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் இந்த பதத்தில் இருந்தால் சரியாக இருக்கும் புழியறதுக்கு. உருட்டிட்டு காமிக்கிறேன். புழிஞ்சிடலாம். மாவு ரெடியாக இருக்குது. உருண்டை எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இது போன இடம் புழிஞ்சது பாருங்க, இவ்வளோ அப்படியே எஃபர்ட்லெஸ்ஸாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ கரகரன்னு இருக்குது. ரிப்பன் பக்கோடா பாருங்கள், குழல் குழலாக வந்திருக்கு. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணிவிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதிரி பண்ணால். இந்த மெத்தடில் ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சோடனே எடுத்துக்கலாம். இது எப்படின்னா நல்லா ஓசை அடங்கினவுடனே எடுக்கணும், அதுதான் பதம். இதை நல்லா ரெடியாக எடுத்து ரிப்பன் பக்கோடா நல்லா ஜோராக ரிப்பன் பக்கோடா ரெடியாக எடுத்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.